தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தான் இணையப்போகும் கட்சியின் பெயரை தெரிவித்தார் காளியம்மாள். தான் இணையப்போகும் கட்சியை தெரிவித்தார் காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் சமீபத்தில் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது தனக்கு தமிழகம் எங்கும் பேசுவதற்கு மேடை ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி என்று தெரிவித்தார். கடற்கரையோரமாக உள்ள பதினைந்து மாவட்ட பெண்களை இணைத்து ஒரு பெண்கள் கூட்டமைப்பு ஏற்படுத்தி அதன் பொதுச் செயலாளராக தான் இருந்ததாகவும், கஜா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்னும் நிவாரணம் கிடைக்கவில்லை, அதற்காக போராடியதாகவும் தெரிவித்தார். ஒரு கூட்டத்தில் தான் பேசுகையில் சீமான் அவர்கள் தன்னை பார்த்ததாகவும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து பணியாற்ற அழைப்பு விடுத்ததாகவும் கூறினார். அவருடைய அழைப்பின் பேரில் கட்சியில் இணைந்தேன் என்று தெரிவித்தார். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் குறித்து எந்த ஒரு தவறான அறிவிப்பும் அவர் வெளியிடவில்லை. அவரை பெருமையாகத்தான் பேசியுள்ளார். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நான் கட்சியிலிருந்து விலகியதாக தெரிவித்துள்ளார். திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகிய கட்சிகளிடமிருந்து தங்கள் கட்சியில் இணைப்பு வருமாறு இணைய வருமாறு அழைப்பு கொடுத்தது உண்மைதான் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இதுவரைக்கும் தான் எந்த கட்சியிலும் இணையும் முடிவில் இல்லை என்று தெரிவித்துள்ளார். ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக தீர்வு காணும் கட்சியில் தான் இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணும் கட்சியில் இணைவ இணைய உள்ளதாக தெரிவித்துள்ளார். மே மாதத்திற்குள் தன்னுடைய முடிவை அறிவிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். மே மாத இறுதிக்குள் தன்னுடைய முடிவை தெரிவித்து விடுவேன், எந்த கட்சியில் இணைவேன் என்ற பெயரை, கட்சியின் பெயரை தெரிவித்து விடுவேன் என்று கூறியுள்ளார். ஆக மே மாத இறுதிக்குள், அதாவது இன்னும் ஒரு மாதத்துக்குள் காளியம்மாள் அவர் விரும்புகிற, அவர் தேர்ந்தெடுத்துள்ள ஒரு கட்சியில் இணைய உள்ளார். அந்த கட்சி எந்த கட்சி என்பது மே மாத இறுதியில் அவர் அறிவிக்கும் பொழுது தெரிய வரும்.